நாதி கிடையாது. நாடு எதை நம்பிங்க இருக்கு? விவசாயத்தை நம்பி தானே இருக்கு. இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு விட்டு யாருக்காக இந்த எலும்பு கூட்டுக்காக ஆட்சி நடத்த போறீங்களா? எலும்பு கூட்டுக்காக ஆட்சி நடத்தி எவ்வளவுதான் காசு சம்பாதிப்பீங்க? இந்த காசையும் மனத்தை வச்சு சோறு திங்க முடியுமா? மணலை லாரி லாரியா அள்ளுறீங்க. ஏன்னு கேட்டா அடிக்கிறீங்க, வெட்டுறீங்க, குத்துறீங்க. இதை கேட்டா நான் மாவட்ட நிர்வாகமும் அது உடந்தையா இருக்கு. காவல்துறை ரொம்ப அழகா எப்படியெல்லாம் பொய் வழக்கு போடணுமோ எல்லா வழக்கையும் போட்டு தன்னுடைய கடமையை ரொம்ப திறமையா செவ்வனே செய்யற அந்த காவல்துறை இருக்காங்க. அப்ப நாங்கெல்லாம் மானங்கட்ட ஜென்மமா? நாங்கெல்லாம் அந்த நாட்டுல வாழ்றதா செத்துக்கிட்டு போயிடுறதா? யாரு காசுல நீங்க கூலி வாங்குறீங்க? சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த எல்லா அரசு ஊழியர்களும் நினைச்சப்ப உங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி கூலி வாங்கிக்கிறீங்க.
இன்னைக்கு என்ன?
நாங்க எங்க போய் சாகுறது? இன்னைக்கு என்ன பண்றோம்னா, இந்த ஒட்டு மொத்தமா கும்பல்ல மனு கொடுத்தா வாங்கிட்டு துரத்தி விட்டுறீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் ஈன பிறவிகள்லாம் உங்களுக்கு. நாங்க வெளிநாட்டுக்கார நம்மளை ஆண்டப்ப கூட நிம்மதியா வாழ்ந்தோம். இன்னைக்கு நிம்மதியற்ற நிலை. அதனால ஒவ்வொருத்தரும் இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு சின்ன பசங்களும் தனித்தனியா நம்மளுடைய கோரிக்கை மனுவை 2 மனுவை கொடுக்குறோம். ஒண்ணு, திருச்சி மாவட்டத்தை இனிமேலும் தயவு செஞ்சு பாலைவனம் ஆக்கிறாதீங்க. ஏதாவது கொஞ்சம் தடுப்பணை கட்டி இந்த மணல் ஏறதை தயவு செஞ்சு நிப்பாட்டி தண்ணி நிலத்தடி நீராதாரத்தை உருவாக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்க. ரொம்ப மானம் கட்ட பொழப்பா இருக்கு. காதை கடிச்சு துப்புறான் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த கொடுமை எங்கேயாவது இருக்கா? எந்த நாட்டுலங்க இருக்கு? இங்க தானே வாழ்றோம். இன்னொன்னு, இந்த தமிழ் மத்திய அரசு மாநில அரசு கண்டுக்கிறதே கிடையாது. மத்திய அரசு எது பண்ணாலும் தமிழக நலனுக்கு எதிராக பண்ணுது. இனியும் பொறுக்க மாட்டோம். இல்லைன்னாலும் தொடர்ந்து எங்களுடைய உயிர் உள்ளவரை சாகும் வரை போராடுவோம். நன்றி. ரவிக்குமார், சமூக நீதி பேரவை ஒருங்கிணைப்பாளர்.